அனைவருக்கும் வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரே தளபதி எங்க அண்ணா, உங்களை பார்க்கும்போது எனக்கு MGR ஐயா அவர்களை பார்க்குற போல தான் தோணும். அதனால ரெண்டே ரெண்டு வரி மட்டும் பாடிக்கிறேன். நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற, என்றும் நல்லவங்க எல்லாமே உங்க பின்னால, நீங்க நினைச்சதெல்லாம் நடத்திடுவோம் கண்ணு முன்னால. அண்ணா செஞ்சிடலாமா? ராயப்ப ஸ்டைல சொல்லிடுங்க.
அறங்கள் கூறுமாம் நாளடி, இவர் அவ்வழி வந்த நாளடி, இது அரங்கம் அதிரும் நாளடி, அண்ணனை அன்புடன் வணங்குகிறேன் நானடி. இளைஞர்களின் இதயம் இணைந்த தளபதி, உன்னால் நாளை மாறப்போகும் எம்மை போன்றோரின் தலைவிதி. புத்துயிர் ஊட்ட வந்த பூஸ்டர், மாணவர்களின் மதிப்புமிக்க மாஸ்டர், கொஞ்சும் இளம் பெண்களின் கனவு கண்ணன், பலர் நெஞ்சில் குடியிருக்கும் எங்கள் பாசமிகு அண்ணன். திரையில் கண்டோம் பல வேஷம், தரையில் போட்டனர் பிறர் வேஷம். திகை பூட்டியது ஒரு அக்னி பிரவேசம், அது உன் அரசியல் பிரவேசம். தமிழக வெற்றிக் கழகம் புதுவையிலும் தொற்றி பழகும். உமக்கு தீட்டிவிடும் வெற்றி திலகம், அது நெற்றி திலகம். கலைத்துறை உனது புகலிடமானாலும் கல்வித்துறைக்கு தந்தாய் முதலிடம். காலம் உன்னை அழைத்துச் செல்லும் புகலிடம். காரைக்கு பெருமை சேர்க்கும் அம்மையாரும், காரைக்கு பெருமை சேர்க்கும் அம்மையாரும் கனிவுடன் அருளிட உன்னை தேடும். சத்தியத்தை வெல்லுகின்ற வேகம், சட்டமன்றம் செல்லுகின்ற யோகம், இவ்விரண்டும் இணைகின்ற நேகம். இனி இல்லை உன்னை வெல்ல யாரும், இனி இல்லை உன்னை வெல்ல யாரும். நன்றி.
எல்லோருக்கும் வணக்கம். என் பேர் சஹானா மித்ரா. நான் காரைக்கால் மாவட்டம் நெரவிட்டியார்பட்டினம் தொகுதியிலேருந்து வந்திருக்கேன். நான் வந்து அண்ணாவோட மிகப்பெரிய ஃபேன். அண்ணாக்காகவே இதெல்லாம் ரொம்ப ஸ்பெஷலாக ரெடி பண்ணிட்டு வந்திருக்கேன். ஆம், ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோர் என கேட்ட தாய் சோபா அம்மா அவர்களுக்கும் சந்திரசேகர் ஐயா அவர்களின் பாதம் தொட்டு நான் சொல்கிறேன். தகப்புதல்வனாய் தமிழுக்கு தந்ததற்கும் தானை தலைவனாய் தமிழருக்கு தந்ததற்கும் மிக்க நன்றி. ஊக்குவிக்க ஆள் இருந்தால் ஊக்குவிற்பவனும் தேக்கு விற்பான் என்று சொன்னார் கவிஞர் வாலி. அதுபோல எங்களை போன்ற மாணவர்களை ஊக்குவிக்க இருக்கிறார் எங்கள் அண்ணா. ஆஹ் அண்ணா கொடுத்த ஊக்குவிப்புனால தான் எல்லாருமே இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி இவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லாருமே பண்ணிட்டு இருக்கோம்.
வரவிருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஜோசப் விஜய் என்னும் நான் என்று உறுதிமொழி நீங்க ஏற்பீங்க. அதை நாங்க எல்லாருமே கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப ஸ்ட்ராங்கா பிலீவ் பண்றேன்னா நீங்க கண்டிப்பா வரணும். வெற்றியும் நமதே, வெற்றி கழகமும் நமதே. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் முத்தமிழ் வேந்தரசி. நான் மயிலாடுதுறை டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரேன். என்னோட school name Kalaivani Matriculation Higher Secondary School in Kadalangudi. Thalapathy Vijay அண்ணா அவர்களின் வெற்றி பயணத்தை நோக்கி ஒரு சில வரிகள். பல்வேறு வழிகளில் பல வகையான விமர்சனங்களை தங்களை தங்க தாங்கள் எதிர்த்து பல்வேறு வழிகளில் பல வகையான விமர்சனங்களை தாங்கள் எதிர்த்து நெஞ்சை நிமிர்த்தி துணிவோடு கூறுங்கள், என் மூச்சு உள்ளவரை தமிழ்நாட்டில் நல்லாட்சி அமைத்து வழிநடத்துவேன் என்று. அரசியலின் தலைவனாக அல்ல, மக்களின் தலைவனாக. அரசியலின் தலைவனாக அல்ல, மக்களின் தலைவனாக. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம் தாய்நாட்டின் விடியலை நோக்கி ஒரு பயணம். thalapathy vijay அண்ணா அவர்களின் தமிழக வெற்றி கழகத்தின் சாம்ராஜ்ய வெற்றி பயணம். எங்கள் அன்பின் தலைவா, வெற்றி நமதே.